Welcome to Kishore Academy. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா tenth standard social science. Social சயின்ஸில் உள்ள கரிசல் மண்ணின் ஏதேனும் இரண்டு பண்புகளை எழுதுக. இந்த டூ மார்க் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். இந்தியாவில் உள்ள மண்ணின் வகைகளை எட்டு எட்டு வகைகளாக பிரிச்சிருக்காங்க. அதில் ஒரு வகை தான் கரிசல் மண். கரிசல் மண் பேருக்கு ஏற்ற மாதிரியே என்ன நிறத்தில் இருக்கும்? கருமை நிறத்தில் இருக்கும். அதுக்கு காரணம் அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா டைட்டானியம் மற்றும் இரும்பு தாதுக்களால் கருப்பு நிறமாக உள்ளது. அந்த மண்ணில் கலந்திருக்க டைட்டானியம் மற்றும் இரும்பு தாதுக்கள் தான் இதுக்கு காரணம். மண்ணின் தன்மைகள். ஈரமாக இருக்கும்போது சேறாகவும் ஈரப்பதத்தை நீண்ட நேரம் தக்க வைத்து கொள்ளும் தன்மையும் உடையது. ஈரமாக இருக்கும்போது இப்போ நம்ம அந்த மண்ணில் தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா என்ன செய்யுமா? சேறு மாதிரி இருக்குமா. ஈர இந்த காரணத்தினால ஈரப்பதம் என்ன செய்யும்? நீண்ட நேரம் இந்த மண்ணில் தக்க வைத்து கொள்ளும் தன்மை இருக்குது இந்த மண்ணுக்கு. இதனால் இது பருத்தி விளைச்சலுக்கு ஏற்ற மண். State any two characteristic of black cotton soil. Characteristic அப்படின்னா பண்புகள். Black cotton soil கருப்பு பருத்தி மண். பருத்தி விளைச்சலுக்கு இந்த மண் ஏற்ற மண்ங்கிறதுனால இதை பருத்தி மண்ணோ மண் அப்படின்னும் சொல்கிறோம். Colour black colour due to presence of titanium iron. Nature sticky when wet. ஸ்டிக்கினா ஒட்டும் தன்மை உள்ளது, எப்போ ஈரமாக இருக்கும்போது. வெட் அப்படின்னா ஈரம் அப்படின்னு அர்த்தம். High degree of moisture retentivity. High degree of moisture அப்படின்னா மாய்ஸ்டர் அப்படின்னா ஈரப்பதம் அப்படின்னு அர்த்தம். ரிட்டன்டிவிட்டி அப்படின்னா தக்க வைத்து கொள்ளும் தன்மை. Thank you.